Hi friends, welcome back to my channel. நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து அகத்திக்கீரை தண்ணி சாறு எப்படி வைக்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி தேவையான இன்க்ரீடியன்ஸ் வாங்க ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். துருவிய தேங்காய், அகத்திக்கீரை ஒரு கட்டு, மிளகு ஒன்றரை டீஸ்பூன், ஜீரகம் ஒன்றரை டீஸ்பூன், சின்ன தக்காளி வந்து மீடியம் சைஸ் தக்காளி வந்து ரெண்டு, காரத்துக்கு தகுந்தாற் போல் பச்சை மிளகாய் ரெண்டு, சின்ன வெங்காயம் வந்து ஒரு இருபது சின்ன வெங்காயம் வந்து எடுத்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் அகத்திக்கீரை தண்ணி சாறு எப்படி வைக்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை போட்டுக்கோங்க. கடாய் நல்லா காஞ்சதும் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் வந்து ரெண்டு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு டீஸ்பூன் வந்து கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. அதோட பச்சை மிளகாவும் ஆட் பண்ணிக்கோங்க. காரத்துக்கு தகுந்தாற்போல் பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். நாங்கள் ரெண்டு பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கோம். அதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினோடனே தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி வந்து ரெண்டு தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி அதையும் நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. நமக்கு வந்து தக்காளி வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். அது வரையும் நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. இப்போ வந்து தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து அரிசி கழுவுன ரெண்டாவது தண்ணி வந்து ஃபஸ்ட்டு வந்து அரிசி கழுவுன தண்ணியை வந்து கீழே ஊற்றிட்டு ரெண்டாவதாக கழுவும்ல அரிசி தண்ணி அதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப நல்லது அரிசி தண்ணி ஊற்றும் போது. அந்த தண்ணியை வந்து ஆட் பண்ணிவிட்டு இப்போ வந்து அவுத்துக்கீரையை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அவுத்துக்கீரையை வந்து சுத்தம் பண்ணிவிட்டு கழுவிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க.
அகத்திக்கீரை தண்ணி சாறுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து அகத்திக்கீரைக்கு வந்து மிக்ஸி ஜாரில் வந்து தேங்காய் வந்து திருவிய தேங்காய் வந்து ஒரு மூடி எடுத்திருக்கோம். மிளகு ஒன்றரை டீஸ்பூன், ஜீரகம் ஒன்றரை டீஸ்பூன் வந்து எடுத்திருக்கோம். அதை வந்து மிக்ஸி ஜாரில் வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. மிக்ஸி ஜாரில் வந்து நல்லா நைஸாக தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கோங்க. நமக்கு நல்லா வந்து கொதிக்குது. நல்லா நமக்கு வந்து கீரை வந்து நல்லா வேகணும். இப்போ வந்து அரைச்சி வச்சுருக்கிற விழுதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய் ஒரு ஒரு மூடி தேங்காய், ஒன்றரை டீஸ்பூன் மிளகு, ஒன்றரை டீஸ்பூன் ஜீரகத்தை வந்து நல்லா நைஸாக அரைச்சி இதோட ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். வாய் புண்ணுக்கு வயிற்று புண்ணுக்கெலாம் ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கும் கொடுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். காரம்லாம் ரொம்ப இருக்காது. குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த நம்ம வந்து இந்த கீரையை கொடுக்கலனா கூட அந்த சாறை வந்து நம்ம கொடுத்தோம்னா ரொம்ப உடம்புக்கு நல்லது. இப்போ அரைச்ச விழுதையும் ஆட் பண்ணியாச்சு. அதோட அதை கழுவி தண்ணியை ஊற்றியாச்சு. நமக்கு வந்து தண்ணி வந்து நீங்கள் தேவைப்பட்டால் வந்து அரிசி தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப நல்லது உடம்புக்கு. மறக்காமல் குழந்தைங்களுக்கு வந்து நம்ம கொடுத்தா ரொம்ப உடம்புக்கும் நல்லது. அவங்களுக்கு வந்து இந்த soup மாதிரி எடுத்து கொடுக்கலாம். வெறும் தண்ணி மட்டும் குடித்தாலே போதும். அதோட soup மட்டும் வந்து குடித்தாலே போதும். ரொம்ப உடம்புக்கெலாம் நல்லது. நம்ம நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கீரை நல்லா வேகணும். ஏன்னா அகத்திக்கீரை வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அது வரையும் நல்லா கொதிக்கணும். அடிக்கடி கிளறி விட்டுக்கோங்க. இதே மாதிரி நல்லா கொதிக்கணும். அடிக்கடி வந்து கிளறி விட்டுக்கோங்க. நமக்கு வந்து கீரைலாம் நல்லா வேகணும்.
அவ்வளோதான், அகத்திக்கீரை தண்ணி சாறு வந்து ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான், ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியது. அந்த ஸ்டேஜில் கீரை நல்லா வெந்தோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். ரொம்ப சூப்பராக இருக்கும். வேறு இனத்தில் வந்து நம்ம மாற்றிடலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. மறக்காமல் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்த்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் நெக்ஸ்ட் டைம் வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இது மாதிரி வீடியோ வேணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். வாய் புண்ணு வயிறு புண்ணு எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லது. மறக்காமல் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.